ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, உன் வழிகள் எவ்வளவு இருந்தால் என்ன? அந்த வழிகள் எல்லாம் என் அனுமதி இல்லாமல் உன்னிடம் எப்படி நெருங்கும்? இந்த வாராகி தாயிடமிருந்து நீ எதையும் மறைக்க முடியாது. ஏன்னா உன் மனதில் இருப்பவள் நான் தான். உன்னுடைய செயல்கள் அனைத்தையும் அறிந்தவள் நான் தான். ஆம் தங்கமே, நீ யாரிடமும் கூறாமல் மனதில் பூட்டி வைத்திருக்கும் ரகசியத்தை இந்த வாராகி தாய் சொல்லட்டுமா? முழுவதுமாக கேள், ஆச்சரியப்படுவாய். கண்மணியே, மற்றவர்களுக்கு நல்லது செய்தால் உனக்கு 100 மடங்கு நல்லது நடக்கும். அதற்காக பயனை எதிர்பார்த்து பலனை எதிர்பார்த்து உதவி செய்யக்கூடாது. உன் மனம் சஞ்சலம் அடைகிறது, அதை நேர்முகப்படுத்து. உன் கஷ்டங்களும் துயரங்களையும் முடிவடையும் நாள் வந்து விட்டது. நீயோ கற்பனையாக ஏதேதோ நினைத்து கலங்கி கொண்டிருக்கிறாய். வெளியே கூறவும் முடியாமல், மெல்லவும் முடியாமல், விழுங்கவும் முடியாமல் தத்தளித்து கொண்டிருக்கிறாய். மனிதனுக்கு சொத்து என்பது எது தெரியுமா? மனிதனுக்கு சொத்து என்பது நிம்மதியும் வாழ்க்கையில் ஏற்பட்ட மன நிறைவும் தான். இந்த மண்ணில் மற்ற உயிருக்கு மதிப்பையும் உதவி செய்யும் அவர்களுடைய ஆத்மா இந்த வாராகி தாயின் பாதத்தில் சரணடைந்துவிடும். பிறருக்கு உதவி செய், முடியாவிட்டால் அவர்களுக்கு பிரார்த்தனையாவது செய்துவிடு. உனக்கு எல்லாம் சாதகமாக இருக்கும். வருத்தப்படக்கூடாது. இந்த நேரத்தில் உன் வாராகி தாய் உனக்கு தைரியம் சொல்வது என்னவென்றால், தன்னம்பிக்கையோடு உன் தைரியம் இருக்க வேண்டும். அதை நீ தொலைத்து விடக்கூடாது. எப்பொழுது நீ எந்த பிரச்சனைகளை சந்திக்க நேர்ந்தாலும் அதை எதிர்த்து போராட கற்றுக்கொள்ளணும். அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளும் மன தைரியம் வேண்டும். அப்பொழுதுதான் நீ எதையும் எதிர்கொள்ள முடியும், சாதிக்கவும் முடியும். ஒரு சில நேரத்தில் மெத்தன போக்கில் இருக்கிறாய் என்றுதான் சொல்லணும். நான் சொல்வதை தவறாக எடுத்துக்கொள்ளாதே, நல்லா புரிஞ்சுக்கோ. உன்னோடு எந்த பொருளும் செல்வமும் வரப்போவதில்லை. நீ செய்த பாவ புண்ணியங்கள் மட்டுமே உன்னை தொடரும். இதை அறிந்து நட என்று உன்னை சொல்வேன். ஆனால் உன் எதிரிகளிடம் நீ சொல்ல முடியுமா? இல்லையே. அவர்கள் அவர்களுக்கான பாதையை தேர்ந்தெடுக்கவில்லை, நீ தேர்ந்தெடு என்று நான் உரிமையாக சொல்ல முடியும்.
உன் வலியின் ரண அலைகள் உன்னுள் எழும்போது அதை மனத்தினை தொந்தரவுக்குள்ளாக மிஞ்சுபவை குழப்பங்கள் மட்டும்தான், ஏமாற்றங்கள் மட்டும்தான். இத்தனை அடைத்து கொண்டிருந்தால் அதை தாங்காமல் பூட்டையும் தாண்டி வெடித்து வெளியேறிவிடும், சிதறிவிடும். இது மனதுக்குள் இடம்பெற நீயே வழிவகுத்து விடக்கூடாது. நீர் இல்லாமல் அலைகள் எழுமா? விளக்கின்றி ஒளி வீசுமா? அதுபோல் தான் இப்படிப்பட்ட ரண அலைகள் உருவாக ஏற்பட ஏதாவது அடித்தளமாக இருக்கணும். அதனை நீயே அமைச்சு தந்துடக்கூடாது. வலி அலைகள் உள்ளே எழ எழ உனக்குள்ளேயே உழலும் 6 எதிரிகள் தான் காரணம். அந்த 6 எதிரிகள் என்னென்ன தெரியுமா? காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மத்சரியம். இவை அறிவை மருள வைத்து மங்கச் செய்து நிஜ விஸ்வரூபத்தை மறைத்து நிஜமற்ற இந்த 6 மற்றவற்றை நிஜம் என பார்க்கச் செய்துவிடும். கண்மணியே, பணக்காரர்கள் தங்க வளையல் போட்டுக்கொள்கிறார்கள். இதை பார்க்கும் ஏழையின் மனது கனன்று பொறாமை முளைக்கிறது, அலைகள் உருவாகிறது. இந்த திருட்டு எண்ணங்கள் எந்த அளவுக்கு ஒருத்தனை கொண்டு போய் பாதாளத்தில் தள்ளிவிடும் என்பதை உனக்கு எப்படி விளக்குவேன்? மொத்தத்தில் உள்ளுக்குள்ளேயே விழித்து கொண்டு காத்திருக்கும் இந்த எதிரிகளை கசக்கி பிழிந்து நீ வெளியே எறிந்துவிட வேண்டும். அது தேவையில்லை. இந்த 6 எதிரிகளை மட்டுப்படுத்தும் போது மனதினை குழப்பி மருள வைக்கவில்லை. அலைகள் எழுவது தானாக காணாமல் போகத் துவங்கும். நாலா வட்டத்தில் முழுவதுமாக இந்த எதிரிகள் அழிக்கப்பட்டு விட்டால், கொஞ்சம் கொஞ்சமாக மிச்சமைக்கப்பட்டால் அவை மீண்டும் நாலா வட்டத்தில் நம் அவயங்களை எல்லாம் தன் உள்ளிழுத்து கொண்டு உன்னை கலங்க வைத்து வென்று விடும். வளைந்து கொடுப்பவர்கள் நீ போகும் பாதை சரியில்லை என்று கூறுவார்கள். கதறி கதறி சொல்லுவார்கள். எக்காரணம் கொண்டும் யார் முன்னேயும் நீ மண்டியிட்டு விடக்கூடாது. உன் வீழ்ச்சி தான் அவர்களுடைய சூழ்ச்சி. நல்லா தெரிஞ்சுக்கோ, உன் வீழ்ச்சி தான் அவர்களுடைய சூழ்ச்சி. புரிஞ்சுக்கோ. அவர்களுக்கு தேவை உன் தோல்வி அல்ல, உன்னை தலை கவிழ்ந்த முகத்திலான கண்ணீர். அதை காட்டிவிடாது. கரைந்து போவார்கள் என மனக்கணக்கு போடாதே. எதிர்பார்ப்பார்கள், மனதுக்குள் கைகொட்டி சிரித்து கொண்டிருப்பார்கள். வெற்றியை ருசிக்கும் வரை அதையெல்லாம் பொருட்படுத்தக்கூடாது. எந்த அதிசயம் தானாக எழும்போது அந்த அதிசயமாக நீயே மாறு.
அவமானங்களை அடைகாத்து திமிராக நட. அனைத்தும் உன்னை நோக்கி ஓடி வரும். பிடித்த செயல்களை துணிந்து செய்துவிடு. பிடித்தமானவரின் மடியை தேடு. தொலைதூரம் தனியாக நடந்து செல். இரவின் தனிமையை ரசிச்சுக்கோ. வாழ்ந்து கொண்டிருப்பவரை உற்று கவனிக்க. உனக்கானது உன்னிடம் வந்து அடைந்தே தீரும். எப்பொழுதும் சொல்கிறேன், உன் தாய் நீ ஓடிக்கொண்டே இரு. நான் சொல்வதை கவனமோடு கேள். உன்னிடம் ஒரு குறை இருக்கிறது. அது கடந்த காலத்தில் நீ செய்த உதவிகளை அவர்கள் மறந்துவிட்டதாக மனம் வெதும்பி பேசுவதும் நினைப்பதும் தான் அந்த குறை. அந்த காலத்தில் இந்த உதவியை செய்ய வேண்டிய கட்டாயத்திலும் அவசியத்திலும் நீ இருந்தாய். இதை நினைத்து இப்போது புலம்புவதால் உனது புண்ணிய பலன்கள் அழிகின்றன. உன்னை சார்ந்தவர்கள் புறக்கணிக்கும் போது செத்து போகலாமா என்று கூட நினைக்கிறாய். வேண்டாம் தங்கமே, செத்துப்போவது உனது கைகளில் உள்ளது. நீ எதுவரை இந்த பூமியில் இருக்க வேண்டும் என்று தீர்மானம் செய்வது நான் தான். அதற்கு நிகரான கஷ்டங்களை நீ அனுபவிக்க வேண்டியிருக்கிறது. செய் நன்றி கெட்டவர்கள் என்று அவர்களை பற்றி நினைக்கும் போதெல்லாம் செய்த பலன்களை இழந்து விடுவதால் அவர்கள் இருக்க வேண்டிய நிலையில் இருந்து தவிக்க வேண்டியிருக்கிறது. நன்றி மறப்பதும் கேவலமாக நடத்துவதும் காலம் கடந்த பிறகு உதவி செய்வதாக கழுத்தை பிடிப்பதும் இந்த கலிகாலத்தின் இயல்பான செயல் என்பதை உணர்ந்து கொண்டு அதையெல்லாம் இனி நினைக்காமல் விட்டுவிடு. உன் தாய் சொல்வதை கவனமாக கேள், உற்று கேள், கூர்ந்து கேள். அவர்கள் உனக்கெதிராக எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் அவர்களை புண்ணியத்தை குறைத்து உனது புண்ணியத்தை அதிகரிக்கும். நான் உனக்காக இருக்கும்போது, உன்னையே நினைத்து கொண்டிருக்கும் போது நீ ஏன் கவலைப்பட வேண்டும்? உன் வாராகி தாயின் நாமத்தை உச்சரித்தபடியே இருப்பாயானால் உனது அழைப்புக்கு உடனடியாக வந்து பதில் தருவேன். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.